நண்பர்களே அஸ்லாம் வலைக்கம் இன்னைக்கு வந்து ரமலான் பண்டிகை ரமலான் தொழுகை தொழுவதற்காக இப்போ நாங்கள் பள்ளிக்கு கிளம்பிட்டு இருக்கோம் ஸோ மலேஷியா ட்ரெஸ் வந்து ரெண்டு நல்லா இருக்கா பாருங்க சரி இன்னைக்கு அத்தா அம்மாவோட மலேசியாவில் நம்ம ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடுறோம் போலாமா போகலாம் எல்லாருக்கும் அஸ்லாம் அலைக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள் துவாச்சிங்க எல்லாரும் சரி மணி வந்து எட்டு முப்பதுக்கு தொழுகை இப்ப மணி கரெக்டா ஒரு ஏழு முப்பது ஆகுது இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு நம்ம வந்து இப்போ பிஜேல உள்ள பள்ளிக்கு நம்ம தொழுக போயிட்டு இருக்கோம்லேயே நாம வந்து பள்ளி வசலுக்கு வந்தாச்சு இது வந்து பாத்தீங்கன்னா பிஜே ஓல்ட் டவுன் மார்க்கெட்ல இருக்கிற ஒரு பள்ளி ஸோ இங்கே வந்து இன்னைக்கு நம்ம பெருநாள் தொழுக போகிறோம் வாங்க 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 பலா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பசுமான சிங்கங்கள் ஓகேதா வாங்க வாங்கிங்களா இது ஒவ்வொரு சரி வாங்க இப்போ தொழுக டைம் ஆயிடுச்சு உள்ள போகலாம் மக்கள் எல்லாம் இப்ப தான் வந்துகிட்டு இருக்காங்க மக்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க பாருங்க ஸோ கார் பார்க்கிங் கூட இடம் கிடைக்காது இன்னும் கொஞ்சம் நேரத்துல அவ்வளவு பிஸி ஆயிரும்

Assalamualaikum. Waalaikumsalam Oke, okay, Ustad. assalamualaikum. Waalaikumsalam. Apa kabar baik? Ah baik. Nalar gila. Nalar ya. ah, Alhamdulillah, Selamat hari raya. Selamat maaf zahir dan batin. Oke, thank you Ashraf. Right. Saya selalu yeah. tengok punya

الله اكبر الله اكبر كبيرا والحمد لله كثيرا السلام عليكم ورحمه الله السلام عليكم

<laughs> <laughs> Assalamualaikum. Oke. Assalamualaikum. வாழ்த்துக்கள் இது வந்து அங்கத்தான் முஸ்லீம் தலைவர் நான் இந்த நவம்பர் நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன் சார்பாக எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் உங்களுக்கு சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் நல்லது சொல்லு அசாமல் சொல்லு மோசம் ஓகே நண்பர்களே இந்த வருடம் ரமலான் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நம்ம நண்பர்களோட இன்னைக்கு வந்து பொழுது நல்லபடியாக ரமலான் தொழுகை முடிந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஓகே எல்லாரும் சொல்லுங்க இதில் வாழ்த்துக்கள் சொல்லுங்க

சசரப்புத்து சம க சம்ம கம்போம் ஆஹ் செம்ம கம்போங் சம்மக்கரியா சம ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க உங்க அத்தா வந்து அடிக்கிட்ட பிள்ளையர தொழில் வருவாப்புல நேச பாசமா

முக்கியில் இப்போ நம்ம வந்து என்ன போகிறோம் அப்படின்னா போய் பிரியாணி வாங்க போகிறோம் செய்ய பிஸ்டோரில் போயிட்டு நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா சிங்கிளாக வந்து நம்மளே கார் விட்டு போய்ட்டு பிரியாணி வாங்கிட்டு வர போகிறோம் பொதுவாக அந்த மாதிரி ரம்ஜான் அப்படின்னாலே பிரியாணி வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுவோம் எல்லா ஊர்லேயும் அப்படி தான் இப்போ வந்து நம்ம செய்யது பிஸ்டோர் போயிட்டு அங்கேயே வந்து பிரியாணி வாங்க போகிறோம் ஆர்டர் கொடுத்தாச்சு வாங்கிட்டு வந்துடுவோம் மணிக்கு பத்து மணி ஆகிடுச்சி ஒரு பத்தரைக்கெலாம் நம்ம போயிடலாம் அந்த இடத்துக்கு நேற்று நைட்டு விடிய விடிய நல்லா மழை பெஞ்சது இப்போ நல்லா சொல்லுன்னு வெயில் அடிக்குது ஓகே ரொம்ப நம்ம வந்து இப்போ செய்யது பிஷ்டம் வந்தாச்சு இது வந்து பிஜேயில் இருக்குது செய்யது பிஷ்டம் இந்த மாதிரி உங்களுக்கு எதாவது விசேஷத்துக்கு ஆர்டர் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம் இன்றைக்கி ரம்ஜான்னால கடை சட்டு கடை மூடி இருக்குது ஆனால் உள்ளக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி இருக்கும் ஆ பார்த்தீங்களா ஆ அலாம் வலைக்கம் ஹரி ராயா ஆஹா எல்லாம் என்ன எல்லாம் ரெடி ரெடியாகிட்டு இருக்கு

வருஷ வருஷமா ஒரு இருபது வருஷமா தான் செஞ்சுட்டு இருக்கோம் ரமலான் மட்டும் இல்ல எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்து ஆர்டர் கொடுக்கலாம் செய்யறது இஷ்டம் இல்ல என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி வீட்டுக்கு வந்து சிரம வீட்டாளுக்கு வந்து லீவு கொடுத்துருங்க ஆமா வீட்டாளுக்கு லீவு கொடுத்துருங்க அவங்களும் ஹாப்பியா இருக்கும் அந்த நல்லா சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துறோம் ஓகே இப்போ இன்னைக்கு என்ன பேசு இன்னைக்கு எல்லாம் இருக்குது டீம் டீமா நம்ம பிரிச்சுட்டோம் இறைச்சி டீமு கோழி டீமு நா நாசி டீம் அந்த மாதிரி பிரிச்சு இருக்குது எல்லாருக்கும் வந்து இவ்வளோ எல்லாம் வந்து நம்ம வந்து அளவு எடுத்து கொடுத்துருவோம் இதெல்லாம் வந்து ஆர்ட்ரிச்சி குருமா குருமா சும்மா கொடுக்குறதில்ல எல்லாம் அளவு ஐம்பது பேருக்கு எத்தனை நாற்பது பேருக்கு அந்த மாதிரி இங்க வந்து கோழி ரெடி கோலி ஐட்டம் ஐட்டமும் நாலஞ்சு ஐட்டம் இருக்குது அங்கே வந்து பீஃப் ஐட்டம் அங்கே ரெடி பண்ணியிருக்கிற இது பூரா டிசர்ட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது டிசர்ட் கூட நாங்கள் ஆர்டர் பண்ணி கொடுக்கலாம் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து நம்பர் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவா எத்தனை எத்தனை பேர் எத்தனை எத்தனை இப்போ ரெடி பண்ணுது ரெடி ஆயிடுச்சு இது பூரா சோறு அந்த அந்த அங்கே பில்லு ஒரு செட் அந்த மாதிரி ஆ அந்தந்த ஆர்டருக்கு அந்தந்த மேட்சை போட் பண்ணி வச்சுருவான் அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் எத்தனை எத்தனை இது ஸ்டாஃபு குழப்பம் ஏதாவது

பாருங்க சூப்பராகண்ணா பிரியாணி ஆ நல்லா சூப்பராக அழகாக பேக் பண்ணுறாங்க பாருங்க எல்லாம் ஆர்டர்லாம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு எல்லாம் பிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க ஆ எல்லாம் பேக்கிங்லாம் செம்மையாக ஆ ஓகே கஸ்டமர் பேக்கிங்க ஓகே வாங்க ஒரு லெமன் ஜூஸ் முப்பது நாள் கழிச்சு காலையில் தண்ணி குடிக்கிறோம் ஆஹா Ha, aha, Arme, Arme, assalamualaikum, hari raya, assalamualaikum, raya oke, okay, bang, oke, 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 sadiq, oke, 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 raya oke, oke, selamat hari raya

ஓகே சூப்பர் பிரியாணி வாங்கியாச்சு வாங்க அடுத்து வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுவோம் பசிக்குது ஆனால் உண்மையாகவே ரமலான் மாதம் முழுக்க மழை பெஞ்சி நல்லா குழு குழு குழுன்னு இருந்துச்சு இன்னைக்கு நல்ல வெயில் அடிக்குது நல்லா சொல்லுன்னு வெயில் அடிக்குது வாங்களேன் வானமே எவ்வளோ கிளியராக இருக்குங்க ஓகே பிரியாணி பிரியாணி பொங்கல் பிரிச்சாச்சு பிரிச்சு ரவுண்டு போயிட்டு இருக்கு இந்த கோழி கீழே இருக்குதா கோழி ம் எப்படிதான் இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்காள் இங்க பாஜுமலாய் இது என்னத்தி கம்மி நான் நல்லா தூக்கிட்டு ஒரு புடிச்சு சொல்லுங்க

பிரியாணி நல்லா ஆயில் இல்லாமல் நல்லாயிருக்கு ஏமா ம் ஐ ஆம் கீ சூப்பர் எல்லாமே அருமையாக இருக்குதா ம் இது வந்து தயிர் சட்னி இது நல்லா இருக்கு தயிர் சட்னியா ம் இது தயிர் வெங்காயம் சூப்பர் எல்லாமே அருமை இன்னைக்கு பிரியாணி வந்து நல்லா நல்லாயிருக்கு அருமை நல்லா அருமையாக இருக்குது

ஓகே நண்பர்களே ஸோ ரம்ஜான் பண்டிகை சிறப்பாக முடிந்தது காலையில் போயிட்டு பள்ளியில் தொழுதும் அப்புறம் வந்து இப்போ பிரியாணி வாங்கி எல்லோரும் சாப்பிட்டோம் மலேசியாவில் இந்த வருட முப்பது நாள் நோன்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக போச்சு குறிப்பாக வந்து என்னென்னா அந்த கிளைமேட்டு டெய்லி மழை பெஞ்சு நல்லா அருமையாக இருந்தது எல்லா நோன்பும் சிரமப்படாமல் வைக்க முடிந்தது இந்த முப்பது நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இப்டார் வீடியோ தான் நம்ம பண்ணியிருப்போம் ஏன் அப்படின்னா நோன்பு வச்சுட்டு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியாது அதனால் ஓகே இனி அடுத்த அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக பயணம் பண்ண போகிறோம் மலேசியாவில் உள்ள லோக்கல் எல்லாமே வந்து நம்ம சுற்றி பார்க்க போகிறோம் எந்த ஊரெல்லாம் போய் சுற்றி பார்க்கலாம் என்ன இடங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து இங்கே உள்ள மக்கள்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் ஸோ இந்த ரம்ஜான் பண்டிகையில் உலக மக்கள் அனைவருமே நல்லா இருக்கணும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு நான் இறைவன் கிட்ட துவா செய்கிறேன் குறிப்பாக நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருமே அவங்க மனசில் ஆசைப்பட்டபடி நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ நான் இறைவனை வேண்டுகிறேன் இந்த வீடியோ வந்து இதோடு முடிச்சுக்கலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இதே போல் அடுத்த சிறப்பான வீடியோவில் சந்திப்போம் அஸ்லாம் வலைக்கும் டாட்டா பை பாய்